நாடாளுமன்ற அவையில் அம்பேத்கர் பெயரைத்தான் சொல்ல வேண்டும், சொல்வார்கள் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பதிலடி. இந்தியாவின் அரசியல் சாசனம் ஏற்கப்பட்டு 75 ஆண்டுகள் முடிவடைந்த நிலையில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் அரசியல் அமைப்பு சட்டம் குறித்து விவாதம் நடைபெற்றது. இந்நிலையில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி எம்பிக்களை நோக்கி அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர் என முழக்கமிடுவது இப்பொழுது ஃபேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை இவ்வளவு முறை உச்சரித்திருந்தால் அவர்களுக்கு சொர்க்கத்திலாவது இடம் கிடைக்கும் என்று விமர்சித்துள்ளார். இந்த சர்ச்சைக்குரிய அவருடைய பேச்சு காங்கிரஸ் தலைவர்கள் மல்லிகார்ஜுனா கார்கே, ராகுல் காந்தி மற்றும் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் வன்மையாக கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் நாடாளுமன்றம் இன்று கூடியதை தொடர்ந்து இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அமித்ஷாவை மன்னிப்பு கேட்க கோரி அமளியில் ஈடுபட்டதால் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. இதனை அறிந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் அமித்ஷாவுக்கு வன்மையான கண்டனம் தெரிவித்துள்ளார். அதன்படி, அதிக பாவங்கள் செய்பவர்கள்தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்பட வேண்டும். நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் அரசியல் சட்டத்தின் பாதுகாப்பு பற்றியும் கவலைப்படுவோர் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரைத்தான் சொல்வார்கள், சொல்ல வேண்டும் என்று தனது எழுச்சிமிகு கருத்துக்களாக தெரிவித்துள்ளார்.
கிள்ளை மீடியா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.